லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்ளும் திருப்பதி திருக்குடை பிரம்மாண்ட திருவிழா இன்று காலை பத்து மணிக்கு தொடங்குகிறது. சென்னை சென்னகேசவ பெருமாள் திருக்கோவிலிலிருந்து துவங்கும் திருவிழா மாலை நாலு மணிக்கு சிறப்புமிக்க கவுனி தாண்டும் நிகழ்ச்சியாகவும் நடைபெறுகிறது. இருபத்தி ஓராம் ஆண்டு ஆக ஆண்டு நடைபெறும் இந்த சிறப்பு திருவிழா நெரிசல் இல்லாமல் மக்கள் தவிர்ப்பதற்காக போக்குவரத்து மாற்றமும் செய்யப்பட்டுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் காலை பத்து மணிக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் அரசு செவிலியர் பயிற்சி பள்ளியில் படித்த ஆயிரத்தி ஐ நூற்றி ஐம்பத்தி ஆறு கிராம செவிலியர்களுக்கும் எழுபத்தைந்து துணை செவிலியர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நியமன ஆணைகளை வழங்குகிறார்.
இந்த நிகழ்ச்சி சென்னை கலைவாணர் அரங்கத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது.
தொழிலாளர் நலனுக்கு எதிராக சட்டங்களை விவாதமின்றி நிறைவேற்றிய மத்திய அரசுக்கு எதிராக இன்று தொழிற்சங்கங்கள் கருப்பு நாளை கடைபிடிக்க முடிவெடுத்துள்ளன. இன்று மாலை தலைநகரங்கள் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அத்தொ தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. பிரபல ஜோதிடர் கல்யாண சுந்தரத்திற்கு ஏற்கனவே ஜோதிட ரத்னா, டாக்டர் விருதுகள், பட்டங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இன்று புதிய பட்டம் சாதனையாளர் விருதாக சென்னை தியாகராயர் அரங்கில் இன்று மாலை வழங்கப்படுகிறது. ரயில் நிலையங்களில் விற்கப்படும் ரயில் நீர் ஒரு லிட்டர் குடிநீர் பதினைந்து ரூபாயிலிருந்து பதினாலு ரூபாயாகவும், அரை லிட்டர் குடிநீர் பத்து ரூபாயிலிருந்து ஒன்பது ரூபாயாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த குறைப்பு நடவடிக்கை இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இதனால் சில்லறை தட்டுப்பாடு அதிகரிக்கும் என்று ரயில் பயணிகள் தெரிவிக்கின்றனர். ஜிஎஸ்டி வரி விகிதம் பன்னிரண்டு சதவீதம் மற்றும் ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் சாக்லேட், பைக், ஸ்கூட்டர், கார்களின் விலை வெகுவாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று முதல் ஜிஎஸ்டி வரி குறைப்பு நடவடிக்கை அமலுக்கு வருகிறது.